எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உம் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே. பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே, உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே, உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரித்தது போல இருக்கிற உங்களுடைய காரியங்கள் எல்லாம் உயிரடைய போகிறது. ஹல்லேலூயா. ஒரு வேலை பிள்ளையுடைய படிப்பாக இருக்கலாம், வேலை காரியமாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், ஹல்லேலூயா, வியாபார காரியமாக இருக்கலாம். ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியமானாலும் பாருங்கள், மரித்தது போல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றுமே வாய்க்காம ரொம்ப வருஷமோ ரொம்ப மாதமாக அநேக நாட்களாக அவன் இந்த காரியம் நடக்க மாட்டேக்கு, மரித்தது போல இருக்குது என்று சொல்லி புலம்பிக் கொண்டு காரியத்தில் கர்த்தர் அதில் பரிசுத்த ஆவி அசைவாடும் பொழுது அதில் அது உயிரடையும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த விதைகள் பாருங்க, உள்ள அப்படியே உள்ள மறைஞ்சு உள்ளே இருக்கிறது. அது எப்போ நம்ம வெளியே வரோம்னு சொல்லி தெரியாது. திடீர்னு பாருங்க, நல்லா மழை வந்த உடனே அது நல்லா பூமியெல்லாம் நனைந்து அந்த விதை வெடித்து நினச்சது அழகாக செடியாய் ஹல்லேலூயா முளைத்து வந்து பாருங்க. ஹல்லேலூயா. அழகாக அதை பூ பூத்து அழகாக இருக்கிறது. அந்த புல் வகைகள்லாம் பாருங்கள் அழகாக இருக்குது. ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்கள், பரிசுத்த ஆவியின் உள்ள அசைவாடிட்டா ஹல்லேலூயா, மரித்தது போல இருக்கிற எல்லா காரியங்களும் உங்களுக்கு உயிர் அடையும். அதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வேணும் பாருங்கள். வசனம் இப்படியா சொல்லுது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபு பாருங்கள், எல்லாத்தையும் இழந்துட்டார். பிள்ளைகளை இழந்தார், மிருகங்களை இழந்தார், வியாதி வந்துட்டு, மனைவி திட்டுறாங்க, யாருமே இல்லை, ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. ஹல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவரை பார்ப்பேன் அப்பெல்லாம் சொல்கிறாரு பாருங்க. பிள்ளைகளெல்லாம் இழந்து எல்லாத்தையும் இழந்த ஒரு மனிதன் இப்படி சொல்லணும்னு சொன்னா, ஹல்லேலூயா, நீங்கள் தேவனுக்காக ஹல்லேலூயா ஒரு சின்ன கஷ்டம் கூட தாங்க முடியல பாருங்க. புலம்பிக்கிட்டே இருக்கோம், அழுதுகிட்டே இருக்கிறோம்.
ஹல்லேலூயா. மீட்பர் உயிரோடு இருக்கிறார் சொல்லி தான் பாருங்க, மீண்டுமாக இரட்டிப்பாக நன்மை பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த காலை வேளை நீங்கள் சொல்லுவீங்களா, என் மீட்பர் தலையில் கையோ சொல்லுங்கள். தேவனுடைய பிள்ளைகளை எழும்புங்க, ஜெபிங்க. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை கணவன் இறந்திருக்கலாம், மனைவி இறந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம், பெற்றோரை இழந்திருக்கலாம். ஆமென். நீங்கள் நேசித்த ஆமென் ஹல்லேலூயா அன்பாக இருந்த பிள்ளைகளை நீங்கள் இழந்திருக்கலாம். ஆனால் ஹல்லேலூயா அவங்களாம் இறந்து போனாலும் நம்முடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பா உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உயிரோடு இருக்கும் பொழுது எல்லா காரியங்களையும் அவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. பாவமோ சாபமோ மரணமோ பேயோ பயந்து நடுங்கிட ஜெயம் சிறந்தோ சாபமே தீர்த்தோர் சர்க்குருநாதன் சஞ்சலமேனியேன் நெஞ்சமே மகிழா. என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. அல்லேலூயா. பிள்ளைகள் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா எனக்கு எல்லாம் பார்த்து செய்து முடிப்பாங்க. ஹல்லேலூயா. மனைவி என் கணவன் எல்லாம் எனக்கு செஞ்சு முடிப்பாங்க. வயதான பெற்றோர்கள் என் பிள்ளைகள் எனக்கு எல்லாம் செஞ்சு முடிப்பாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்க, நம்ம அப்பா உயிரோடு இருக்கிறார். அதனால் மரித்து கொண்டிருக்கிற காரியங்கள், அநேக வருடங்களை மரித்து போன காரியங்கள் உயிர் பெற்று எழும்பும். அந்த வார்த்தை நீங்கள் சொல்ல சொல்ல பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லும் பொழுது அப்படியே மகிமையால் நிறைந்ததான். நீங்கள் பாரு, நம்ம மீட்பை உயிரோடு இருக்கன்னு சொல்ல சொல்ல பாருங்கள், அவங்க வீட்டில் அந்த மகிமை இறங்கும். ஹல்லேலூயா. அந்த அபிஷேகம் இறங்கும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நாங்களும் உயிரோடு இருக்கிறோம். அவர் மாத்திரம் உயிரோடு இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி நம்மளையும் மனிதர்கள் உயிரோடு பிடுங்கி போட்டுருவாங்க. பிசாசு உயிரோடு என்ன செஞ்சிருவான்? ஆமென். நம்ம பாதாளத்தை கொண்டு போட்டுருவான். அவர் உயிரோடு இருக்க போய் தான் இன்றைக்கி நம்ம உயிரோடு உட்காந்துருக்குறோம். ஹல்லேலூயா. சொல்லுங்கள் தேவ பிள்ளை, காலையில் எழும்பி ஆமாம் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒரு 50 தடவையாவது சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளை. என் மீட்பர் தலையில் கை வச்சு சொல்லுங்கள். ரெண்டு கைகளை உயர்த்தி நீங்கள் சொல்லுங்கள், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமாம், என் குடும்பத்தில் ஒரு மரணம் வந்தது உண்மைதான். ஆனால் என் அப்பா உயிரோடு இருக்கிறார், என் ஆவிக்குரிய தகப்பன் உயிரோடு இருக்கிறபடினால அவர் எனக்கு எல்லாம் செய்து முடிப்பார். மரித்து கொண்டு இருக்கிற காரியங்கள், மரித்தது போல எல்லா காரியங்களும் உயிர் அடையும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யாவையும் செய்து முடிப்பார்.
செத்துப்போன ஒரு தெய்வத்தை நான் வணங்கலை, உயிருள்ள தெய்வத்தை வணங்குறபடினால என்னுடைய காரியங்கள் எல்லாம் உயிர் பெற்று எழும்பும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடுண்டு, ஏ ஏ என் மீட்பர் உயிரோடுண்டு, ஆறுகளை நான் கடந்துடுவேன், அக்கினிலாம் நடந்துடுவேன். ஹல்லேலூயா. இந்த பாடலை பாருங்க, ஒரு 10-12 வருஷத்துக்கு முந்தி காலையிலே இந்த பாடல் ஆவினை படிக்க சொன்னார். அதில் என் மீட்பர் உயிரோடு இருக்கான்னு சொல்லி அந்த பாடல் பாடு மகளே, ஒரு பெரிய ஆபத்தில் உன்னை பெரிய ஆபத்து ஒன்று காத்திருக்குது, அந்த ஆபத்தில் உன்னை காப்பாற்றுன்னு சொன்னார். உடனே எனக்குள்ள ஒரு பயம் வந்துச்சு. ஹல்லேலூயா. அப்போ நான் பாருங்கள், ஒரு ஊழியத்துக்கு நான் போய்கிட்டு இருந்தேன். அப்போ நான் பஸ்ஸில் போகும் பொழுது அதில் அந்த பாடல் பாடிக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா எனக்குள்ள பயம் வந்ததுனால ஆவியில் படிச்சுக்கிட்டே இந்த பாட்டை இருக்கணும், பெரிய ஆபத்தில் உன்னை காப்பாற்றுவேன், ஆனால் உன்னை சேதப்படுத்தாது அப்படின்னார். உடனே அந்த பாட்டை படிச்சுட்டே இருந்தேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்க சொல்லி பாரு. அந்த பாடலை பாடி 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 ஹல்லேலூயா துதிச்சுக்கிட்டே நான் இருந்தேன். திடீர்னு பாருங்கள், ஊழியத்துக்கு போகும்போதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. போயிட்டு வந்துட்டேன். வரும் பொழுது, சாயங்காலம் வரும் பொழுது ஹல்லேலூயா கவர்மெண்ட் பஸ்ஸு பாருங்கள், திடீர் நல்லா தான் இருந்துச்சு பஸ்ஸில், எந்த பிரச்சனையும் கிடையாது. திடீர்னு அந்த பஸ்ஸில் பிரேக்கு போய் ஹல்லேலூயா அப்படியே பாருங்கள் ரோட்டை விட்டு விலகி ஒரு போஸ்ட்டில் போய் முட்டி அப்படியே நிற்கிது. ஹல்லேலூயா. பஸ்ஸில் கூட்டம், வாசல் நிற்கிற ஆட்கள்லாம் அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. ஹல்லேலூயா. நான் நடுவில் உட்காந்ததுனால ஹல்லே எந்த பாதிப்பும் இல்லை. கர்த்தர் சொன்னார், உன்னை கொண்டு நிறைய பேரை பாதுகாப்பேன் அப்படின்னாரு. எனக்கு அப்போ அது ஒன்றும் புரியலை. நான் அந்த பாடல் பாடிக்கிட்டே இருந்தேன். கர்த்தர் என்னையும் காப்பாற்றினார், அந்த பஸ்ஸில் வந்து அனைவரையும் காப்பாற்றினார். ஒருவேளை பிரேக் இல்லாமல் அப்படியே போய் எங்கேயாவது ஒரு பள்ளத்துலலாம் விழுந்திருந்தா அன்றைக்கி அவ்வளோதான் பாருங்கள். ஒரு போஸ்ட்டில் போய் அப்படியே முட்டி அப்படியே நின்றுட்டு நிறைய மக்கள் கீழே விழுந்தாங்க வாசலில். ஆனால் யாருக்கும் எந்த சேதம் இல்லாதபடி கர்த்தர் அற்புதமாய் பாதுகாத்தார். அப்போ தான் ரொம்ப நான் நினச்சேன், ஹல்லேலூயா, ஒரு நீதிமான் நிமித்தம் பட்டணத்தை அழிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. நம்ம செபிக்கும் பொழுது பாருங்கள், நம்ம குடும்பத்தை நம்ம பிசாசு தொட முடியாது. வீட்டில் ஒரு நபர் செபித்தா கூட பிசாசு தொட முடியாது பாருங்கள். உத்தரவாதம் எடுத்து செபிக்கும் பொழுது, தேசத்துக்காக சபைக்காக நம்ம உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கும் போது குடும்பங்களை தொட முடியாது, சபையை தொட முடியாது, தேசத்தை தொட முடியாது பாருங்கள். ஹல்லேலூயா. அன்னைக்கு நான் ரொம்ப நான் உணர்ந்தேன். அந்த பாடல் பாடி பாடி யாரையும் என்னுடைய ஜீவனை கர்த்தர் காப்பாற்றி கொடுத்தார். அதில் பஸ்ஸில் இருந்த அநேகரை கர்த்தர் காப்பாற்றினார். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சேதம், மற்றபடி ரொம்ப ஜனங்களுக்கு ஹல்லேலூயா அடி இல்லை. அதனால் பாருங்கள், வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள். காலையில் எழும்பி செபிக்கும் பொழுது கர்த்தர் நல்லா பாருங்கள், பாடல் பாடி பாடி துதிங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்டுக்கல எனக்கு பாடல் படிக்கணும் ஏசப்பா, படிக்கணும் ஆசையாக இருக்குது. எனக்கு பாட்டு நிமித்தம் என்கிட்ட பேசுங்கப்பா. நல்ல வசனத்தை வாசிங்க, வசனத்தை நிமித்தம் பேசுவார். ஆவியார் பேசிக்கிட்டே இருப்பார் பாருங்கள். வார்த்தையினாலே பேசுவார், வேதத்தை வாசிக்கவும் பேசுவார். அதான் பெரிய சந்தோஷம், சமாதானம் பாருங்க. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். சொல்லுங்க தேவ பிள்ளைகளே, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறபடினால என் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறபடினால நம்ம இறந்து கொண்டிருக்கிற வியாபார காரியங்கள் உயிர் பெற்று எழும்பும். ஹல்லேலூயா. வியாதி, கொடூரமான வியாதியில் நான் மாட்டிக்கிட்டேன், என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, பிள்ளைக்கு என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கலாம். நீ சொல்லுங்க, அவங்க மேலே கையை வச்சு என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் கணவன் உயிர் பெற்று எழும்புவார், என் மனைவி உயிர் பெற்று எழும்பும், பிள்ளை எழும்பும். கர்த்தருடைய வார்த்தையை பாருங்கள், 100க்கு 100 உண்மை உள்ளது. அது விசுவாசிக்கிறவங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். விசுவாசிக்கிறவங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். விசுவாசிங்க தேவனுடைய பிள்ளைகளே. ஹல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, இந்த பூமியில் ஊழியம் செய்யும் பொழுதும் அவர் விசுவாசத்தை பற்றி தான் சொல்கிறார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ விசுவாசம் தான் உன்னை பாதுகாப்பு விடுதலை கொடுத்து சொல்ல, விசுவாசம் தான் மெயின் பாருங்கள். இந்த வார்த்தை பிடித்து நிற்கிறவங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஆவி உங்கள் வீட்டில் உலாவி கொண்டு இருக்கிறார். அந்த வார்த்தையோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். இந்த வார்த்தையை நம்ப என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். சபலபதி கதூர் விக்கிறவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி கேட்டாங்க, வீட்டில் அவங்க இறந்துட்டாங்க, ஆனால் இப்படி ஊழியம் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க? எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டே இறந்துட்டாங்க, நினைத்து நினைத்து அழுதுகிட்டே இருக்கிறேன், நீங்கள் எப்படி இதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் கணவன் இறந்து போனாங்க உண்மைதான், ஆனால் எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிறார். என் ஆவிக்குரிய அப்பா உயிரோடு இருக்கிறார். நான் ஏன் பயப்படணும்? ஹல்லேலூயா. கர்த்தரே திருமணம் பண்ணி வச்சார். அவரே பாடுகள் துன்பங்களை அனுபவிக்க அனுமதி கொடுத்தார். 3 பிள்ளைகளை கொடுத்தார். பிள்ளை திருமண காரியங்கள் வாய்க்க பண்ணினார். ஹல்லேலூயா. இன்னும் எங்கள் அப்பா உயிரோடு உட்கார்ந்துருக்கு. என்னோட காரியம் இன்னும் உயிர் பெற்று எழுப்போம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எல்லாம் செய்து முடிப்பார். சொல்லி பாருங்களேன், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹாலே உங்களை கொண்டு தான், ஹாலே உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து உங்களை கொண்டு அநேகருக்கு பெரிய காரியங்களை செய்ய முடிய கர்த்தர் உங்களை அழைக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்க சொல்லும் பொழுதே சந்தோஷமாக இருக்கு பாருங்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு ரூபங்களையும் சொல்லுங்கள், கிச்சனில் சொல்லுங்கள், ஒவ்வொரு காலில் சொல்லுங்கள், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் அந்த வல்லமை இறங்கு பாருங்கள் வீட்டுக்குள்ள. அல்ல உயிரோடு இருக்கிறார். உயிரோடு சொல்ல சொல்ல உங்களுடைய காரியங்கள்லாம் உயிர் பெற்று எழும்பும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா.
மரித்தவர்களை போல இருக்கிற ஆமென் எல்லா காரியம் உயிர் பெற்று எழும்பட்டு ஏசப்பா ஜெபிக்கிறேன். ஜெப வாழ்க்கை மரித்து போய் இருக்குது ஏசப்பா, ஜெபிக்க வைங்கப்பா. வேத வாசிப்பு காரியத்து மரித்து போய் இருக்குதுப்பா, அதில் வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. இப்படி படிக்க முடியலப்பா மந்திரவாதத்தினால, வேலையில் ஒரு பிரயோஜனம் இல்லை சுவாமி, வியாபாரத்தில் ஒரு பிரயோஜனம் இல்லை ஏசப்பா. பொல்லாத மனநிமித்தமாய் நான் மரித்து கொண்டு இருக்கிறேனேன்னு சொல்லி புலம்புற பிள்ளைக்கு உதவிச்சு. என் கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோர் இழந்து, என்னோடய ஃப்ரெண்ட்ஸை இழந்து தத்தளித்து கொண்டு இருக்க சொன்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆற்றி தேற்றுங்க. நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆற்றி தேற்றுங்க ஏசப்பா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி யோபு இழந்ததெல்லாம் ரெட்டிப்பாக பெற்றுக்கொண்டார் ஏசப்பா. நீங்கள் இழந்து போன பிள்ளைகளுக்கு ரெட்டிப்பாக நன்மை கொடுங்க ஏசப்பா. எந்த ஒரு காரியமானாலும் இன்றைக்கி அந்தந்த காரியம் அசைவாடுங்கப்பா. பரிசுத்த ஆவியின் அசைவாடுங்க. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே. ஒரு மகிமையின் மேகம். ஆமென். ஒவ்வொரு வீட்லேயும் மகிமையின் மேகம் ஆமென் இறங்கட்டுப்பா. அற்புதம் நடக்கட்டு. பரிசுத்த ஆவி அசைவாட அசைவாட ஆமென் உயிர் பெற்று எழும்பும். அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். இப்படி வல்லமை இறங்கட்டு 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 இறங்கட்டு, வல்லமை இறங்கட்டு. எந்தெந்த காரியத்திலோட பிள்ளைகள் அல்லேலூயா மரித்தவர்கள் போல இருக்கிறோமே, என் காரியம் மரித்தது போல இருக்கிறது, எங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆவியில் அனலும் இல்லை குளிரும் இல்லை, அல்லேலூயா ஒன்றும் இல்லையே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்பணுமே, மரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே அக்கினியை ஊத்துங்கன்னு சொல்லி கேட்குற பிள்ளைக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. உடைய குடும்பத்தில் தகப்பனே ஆமாம் மரித்து கொண்டிருக்கிற எல்லா காரியம் உயிர் பெற்று எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால். உயிர் பெற்று எழும்பட்டும். ஷபலபதி கதூர் பீக்கிறவா. நன்றி. இந்த உயிரடையுமா? உயிரடையும். ஆமேன். ஏசப்பா அந்த குடும்பம் உயிர் அடையட்டும் தகப்பனே. அழுதுகொடு காரியங்கள் உயிர் அடையட்டும் ஏசப்பா. டெப்பிளுடைய காரியம் உயிர் அடையட்டும். திருமண காரியம் நடக்குமா? நடக்கட்டும் ஏசப்பா. பிள்ளை படிக்குமா? என் பிள்ளைக்கு அல்லேலூயா கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு சொல்லி எனக்கு கீழ்ப்படிய மாட்டுக்கே, என் உள்ளம் உடைகிறதே, நான் அவமானப்பட்டு போயிருவனோ? இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்படி பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆமே தேவையில்லாத காரியங்களை அப்புறப்படுத்தி என் மீட்பர் உயிரோடு இருக்கிற ராஜாதி ராஜா என் உள்ளத்தில் பிரவேசித்து புதிய புதிய காரியங்களை செய்து இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க ஏசப்பா. இந்த வல்லமை ரட்சிப்பின் வல்லமை இறங்கட்டும்.
வறுமை நாவி எரியட்டும், தரித்திரம் எரிஞ்சு போகட்டும். தரித்திர பிசாசை எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். இயேசுவின் அக்கினி போட்டு தரித்திர ஆவிகளை எரிக்கிறேன். கடனை உண்டாக்குறேன்னு எரிக்கிறேன். முன்னே போய் கோணலாக்கி போடுற பிசாசு கிரியைகளை எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலை செவை சொல்லி பிசாசு மனிதர்கள் போட்ட எல்லா கோணல் நீக்கி செவை கொடுங்க. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நீ உயிரோடு இருக்கீங்கப்பா. ஹல்லேலூயா. என்னென்ன காரியம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அப்பா நீ கடன் கட்டுகள்லாம் உடைக்கிறேன், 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 உடைக்கிறேன். ஒவ்வொரு வீட்லேயும் கடன் கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன், உடைக்கிறேன். உடைய வருமான காரியங்கள் உயிர் பெற்று எழும்பட்டும். கடன் பிரச்சனை மாறட்டும். வல்லமை இறன் கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மந்திரத கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பாதாள கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக ராஜா. வீட்டை கட்டி அரைகுறையாக இருக்கிற வீடு கட்டி முடிக்க அதில் இப்படி உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும். வாங்கின லோனை அடைக்க கர்த்தாவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். சபலபதி கத்தூரி பீக்கரம் இயேசு வல்லமை இறங்கட்டும். ஆமென். நாளை தினத்தை குறித்து எனக்கு பயமாக இருக்குது, எதிர்காலத்துக்கு குறித்து பயமாக இருக்க பிள்ளை மேலே ஒரு அக்கினி ஊற்றும். சொல்லுங்கப்பா, நான் உயிரோடு இருக்கிறேன், ஏன் பயப்படுறேன்? அவனை எல்லாம் செஞ்சு முடிப்பேன். காலையில் கணவன் இருந்த ஸ்தானத்தில், மனைவி இருந்த ஸ்தானத்தில், பிள்ளைகள் பெற்றோர் இருந்த ஸ்தானத்தில் உனக்கு செய்து முடிப்பேன். ஆறுதல் படுத்துங்கப்பா, நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆற்றி தேற்றுங்க ஏசப்பா. ஆற்றி தேற்று அன்பரேசு இருப்பதினா அஞ்சி அஞ்சி வாழ்ந்திட மாட்டேன். திடன்கொள் பலன்கொள் சோர்ந்திடாதே. மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? ஆற்றி தேற்று அன்பரேசு இருப்பதினா நீ அஞ்சி அஞ்சி வாழ்வதும் ஏனோ? நன்றிப்பா தகப்பனே, உமக்கு நன்றி. வருட கணக்கா நெடுநாளாய் உடைய காரியங்கள் மறித்தது போல இருக்குது சுவாமி. இந்த நாள் ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில். அக்கினி இறங்கட்டும். மீட்பர் உயிரோடு இருக்கிற, மீட்பர் உயிரோடு இருக்கிறா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இழந்து போன எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளை பெற்றுக்கொள்வார்களாக. இன்னைக்கு காலைல ஜெபத்தில் ஜெபிக்கிற பிள்ளையுடைய புலம்பலை மாற்றி ஆனந்த களிப்பாய் மாறட்டும். ஆள் துதி நாடே கூட துதிக்க வைங்க இசப்பா, பாட வைங்க இசப்பா. துதி எடுத்து எடுத்து சாத்தானை துரத்த உதவிச்சிங்க இசப்பா. நன்றி. உடைய பிள்ளை போகிற வர்ற இடமெல்லாம் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அபிஷேகியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை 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 இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 இறங்கட்டும். சமாதானத்தை கொடுங்க இயேசப்பா, சந்தோஷத்தை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க. பாத்திரம் நிரம்பி வழியட்டும். மீட்பு உயிரோடு சொல்லி சொல்லி ஜெயத்தை எடுக்க வைப்பீராக. அதிசயம் நடக்கட்டும் இயேசப்பா, அற்புதம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. நெடுநாளை காத்திரு காரியங்கள் வாய்க்க பண்ணுவீராக.
வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கொடுங்கப்பா. திருமண தடைகள் உடையட்டும். குழந்தை கொடுங்க ஏசப்பா. பிரிந்து போன குடும்பங்கள் சேர்ந்து வாழட்டும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடியட்டும். வல்லமை வல்லமை இறங்கட்டும். இடங்கள் விற்கணுமே, வீட்டை விற்கணுமே, இந்த கடனை அடைக்கணுமேன்னு சொல்லி அழுது புலம்புற பிள்ளைக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, உதவி செய்யும் ஏசப்பா. நீ மனம் இறங்கும், மனம் இறங்கும். புல்லுள்ள இடங்களை மேய்ங்க, அமர்ந்து நடத்துங்க ஏசப்பா. புல்லுள்ள இடங்களை மேய்ப்பீராக, அமர்ந்த தலை நடத்துவீராக. அக்னி இறங்கு, அக்னி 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 இறங்கட்டும். இந்த வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. தூதர் பணி இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும். மீட்பர் உயிரோடு இருக்கிற காரியங்கள் எல்லாம் உயிர் பெற்று எழுப்புறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.